மோடி இப்ப எப்படி ஆட்சிக்கு வந்திருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி ஆட்சிக்கு வந்தாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி ஆட்சிக்கு வந்தாருன்னா சிங்கிள் மெஜாரிட்டி, தனி மெஜாரிட்டியில் அவர் ஆட்சி அமைத்தார். இப்ப சில பேர் ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்க முடியும். இப்ப மோடி ஆட்சின்னு சொல்லல, தேசிய முன்னணி ஆட்சி என்று சொல்லுகிறார்கள். அப்படி இன்றைக்கு இந்திய அளவில் தேசத்தில் ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்கிற சூழல்ல இந்த உண்ணாவிரதம் நடக்கிறது. அப்படி நான் சொல்லுகிற போதே ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு சட்டம் அமுலுக்கு வரப்போகிறது இந்தியாவில். நம்முடைய தமிழக முதலமைச்சரும் அந்த சட்டத்தை எதிர்த்து இருக்கிறார். என்ன சட்டம் தெரியுங்களா? ஒரு மூன்று சட்டங்களை கடந்த டிசம்பர் மாசமே மோடி அரசாங்கம் மாறுதல் செய்திருக்கிறது. இந்தியாவுடைய குற்றவியல் சட்டம், குற்ற நடைமுறை சட்டம், அதே மாதிரி சாட்சிய சட்டம், இந்த சட்டத்தை எல்லாம் அரசாங்கம் மாத்திட்டாங்க. மாத்திட்டு அது இந்திய சூழலுக்கு தகுந்த மாதிரி மாத்திட்டதாக சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அதுல பெரிய மாறுதல் இல்ல. பிரிட்டிஷ் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தினுடைய எண்பது சதவீதம் அப்படியே இருக்குது இருக்கு, பெரிய மாறுதல்லாம் வரல. இருபது சதவீதம் தான் பொடா சட்டம், தடா சட்டம், இப்படி பல்வேறு கிரிமினல் நிறைய தண்டனைகளை வழங்குகிற சட்டத்தை இணைத்து இந்த குற்றவியல் சட்டம் மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தோழர்களே, அதுல வந்திருக்கிற டேஞ்சர்ஸ் என்னன்னா, நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அபாயம் என்னன்னா, ஜூலை ஒன்னாம் தேதி சட்டம் அமலுக்கு வரப்போகுது. ஃபேட்டல் ஆக்சிடென்ட் மிந்தி அந்த பழைய குற்றவியல் சட்டத்துல என்ன இருந்துச்சுன்னு சொன்னா த்ரீ not four ஏ உங்களுக்கு தெரியும், முன்னூத்தி நாலு ஏ, முன்னூத்தி நாலு ஏல உயிர் பலி விபத்து ஏற்பட்டால் சட்டத்துல என்ன இருக்குன்னா அதிகபட்சம் ரெண்டு ஆண்டு தண்டனை இருக்கு. மோடி அரசாங்கத்துடைய திருத்தம் என்ன தெரியுங்களா? இப்ப ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதிக்கு பின்பாக ஒரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அதில் குற்றத்தை போலீசார் கோர்ட்ல நிரூபிச்சிட்டாங்கன்னா தண்டனை அஞ்சு வருஷம். எதுக்கு? ஃபேட்டல் ஆக்சிடென்ட்டுக்கு. இதுக்கு மேல அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இதுவே ஒரு டாக்டர், அவர் ஒரு மருத்துவர் வந்து தவறாக கவனக்குறைவாக மருத்துவம் பார்த்து ஒருத்தர் செத்தார்னா அவருக்கு டாக்டருக்கு ரெண்டு வருஷம் ஜெயிலு.
இது ஒண்ணு. அடுத்து ஃபேட்டல் ஆக்சிடென்ட் நடந்து டிரைவரு அந்த இடத்தை விட்டு ஓடி போயிட்டான்னா நின்னா என்ன ஆகுதுன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? நின்னா அடிச்சே இவனை காலி பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல ஓடத்தான் செய்வா டிரைவர். ஓடி போயிட்டான்னா அவனுக்கு பத்து ஆண்டு ஜெயிலு. இது எப்ப வருது? நாடாளுமன்றத்தில் நூத்தி நாற்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட போது சஸ்பெண்ட் பண்ணாங்க. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட போது அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வந்து இப்போது ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து அமுலாகும் என்று அறிவித்திருக்கிறார்கள்.